எனக்கு ஆக்சுவலி ரொம்ப நர்வஸாக இருக்குது. நிற்கிறதுனால இல்லை, இந்த ப்ரீ ரிலீஸ் பஸ் 96க்கு நான் ஆனஸ்டாக எந்த படத்துக்கும் ரீசெண்டாக பார்த்ததில்ல. Because முன்னாடியே எல்லாரும் சொல்கிறாங்க it's a blockbuster, it's a super hit. So அது கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. ஏன்னா அந்த ஒரு டீசர் வந்ததுக்கப்புறம் அந்த ஹைப் எங்கேயோ போயிடுச்சு அந்த படத்துக்கு. But I feel we'll keep up to it and I want to say thanks to Prem. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அழகான லவ் ஸ்டோரி ஒரு ஹீரோயின்காக எழுதியிருக்காரு and that's very very rare. Of course நல்ல படம் பண்ணுறோம் எல்லாரும், பட் டு ரைட் சம்திங் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் ரொம்ப கஷ்டம். I don't think I've ever played a Janu in my life before. And 96 team, Govind N fan சொல்றாரு, but I think I am his fan <laughs> because 96 music அப்புறம் நான் நேற்றுக்கும் அவர்கிட்ட சொன்னேன் that half the battle is won. ஏன்னா 50% of the battle இந்த மியூசிக் எங்கேயோ தூக்கி வச்சிருச்சு படத்தை. அண்ட் அஃப்கோர்ஸ் சேது பற்றி சொல்லவே வேணாம். I think he's an effortless actor. அது என்னன்னா இந்த படம் it's one of the few films நடிக்கவே கூடாது, அப்படியே ஒரு ஜெனுவனாக ஒரு ஆர்கானிக்காக ஷூட் பண்ணோம் அந்த ஃபுல் படமே. It was all magic from day one itself. So போட்டி போட்டு நடிக்கல, but it was such beautiful moments I think which Prem got from both of us. And பயங்கரமாக பண்ணியிருக்காரு சேத்து, நான் சொல்லவே வேண்டாம், அது எல்லாருக்கும் தெரியும். And Suva who's given us such a wonderful look. And அவங்க சொன்ன மாதிரி ஆக்சுவலி நம்ம எதுவும் சொல்லலை. இட்ஸ் என்ன கேட்டால் ஓகே நான் இப்படி ட்ரெஸ் பண்ண மாட்டேன், பட் அவங்க கேரக்டர் பிரகாரம் ஃப்ரம் டே ஒன் ஸ்கெட்ச் பண்ணிவிட்டு ஹோம் ஒர்க் பண்ணிவிட்டு அந்த மாதிரி நம்ம ஷூட் பண்ணியிருக்கோம் அந்த படத்தை. And the camera team, the art direction, the entire team. சில படங்கள் அது எப்போவுமே ஒரு ஃப்ரம் டே ஒன் தெரியும் அது எப்படி பாக்ஸ் ஆஃபீஸில் பண்ணாலும் ஒரு மேஜிக்கோட ஷூட் பண்ணுறோன்னு. So I think 96 is one such film. Thank you.